ராமர் கூட 4 சாபங்களை அனுபவித்தார். காரணம் என்ன? நீங்கள் ஒரு கடவுளாக இருந்தாலும் விதியின் வலையில் சிக்காமல் இருக்க முடியுமா? ராமர் கூட 4 சாபங்களை அனுபவித்தார் என்பதை நம்ப முடியவில்லையா? இந்த உண்மையை அறிந்த பிறகு ராமாயணத்தை நீங்கள் ஒருபோதும் பழைய பார்வையில் பார்க்க முடியாது. இன்று நாம் பேசப்போகும் கதை சாதாரண கதையல்ல. இது பகவான் ராமரின் வாழ்க்கையை மாற்றிய 4 சாபங்களின் மர்மம். இந்த சாபங்கள் ஏன் வந்தன? யார் கொடுத்தார்கள்? அவை எப்படி ராமரின் வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின? இந்த விடைகளை தேடி காலத்தின் ஓட்டத்தில் நாம் பயணிக்கப் போகிறோம். அயோத்தி நகரம். பசுமை பசுமையாய் விரிந்த வயல்கள், கோபுரங்கள் உயர்ந்து நிற்கும் மண்டபங்கள், சந்திர ஒளியில் மிளிரும் சரயு நதி. அங்கு பிறந்தான் ராமன், அரச மகன், அன்பு மகன், சீரிய சகோதரன். ஆனால் அவனது வாழ்வில் நிழல் போல பின்தொடர்ந்தது சாபங்கள். அவன் கடவுள் விஷ்ணுவின் அவதாரம் என்றாலும் மனித வாழ்வின் துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு இருந்தது. முதலாவது சாபம் ஜெயா விஜயா சாபம். பழைய காலம். வைகுண்ட வாசலில் காவலாளிகள் ஜெயா விஜயா. அவர்கள் கடமையில் இருந்தபோது பிரம்மதேவர் உருவில் வந்த சனகாதி முனிவர்களை உள்ளே அனுமதிக்காமல் தடுத்தனர். கோபமடைந்த முனிவர்கள், நீங்கள் இந்த அகண்ட ஆனந்தத்தை அனுபவிக்க தகுதியற்றவர்கள், பிறவி எடுத்து மனித உலகில் பிறந்து துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று சாபம் கொடுத்தனர். விஷ்ணு வந்தார். என் சேவகர்களுக்கு சாபம் வந்துவிட்டது, என்ன செய்யலாம் என்று எண்ணினார். ஜெயா விஜயா, நாங்கள் விரைவில் மீண்டும் உங்களிடம் சேர விரும்புகிறோம் என்றனர். முனிவர்கள், 3 பிறவிகளில் அசுரர்களாக பிறந்து கடவுளின் கையில் அழிவீர்கள் என்று கூறினர். அந்த சாபத்தின் விளைவாக அவர்கள் முதல் பிறவியில் இரணியகசிபு, இரணியகசா, இரண்டாவது பிறவியில் ராவணன், கும்பகர்ணன், மூன்றாவது பிறவியில் சிசுபாலன், தந்தவக்ரன் ஆகிய அசுரர்களாக பிறந்தனர். ராமன் அவதாரத்தில் ராவணனும் கும்பகர்ணனும் அவனது எதிரிகளாக இருந்தனர். கடவுளாக இருந்தாலும் தனது சேவகர்களின் சாபத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை விஷ்ணுவுக்கு ஏற்பட்டது. ராமரின் மனதில் எப்போதும் ஒரு கேள்வி: நான் ஏன் இந்த மனித வாழ்வில் பிறந்தேன்? என் சகோதரர்களை, என் மனைவியை, என் ராஜ்யத்தையே இழக்க வேண்டியதேன்? அவன் இதற்கான பதிலை தேடிக்கொண்டே இருந்தான். இரண்டாவது சாபம் பிருந்தாவின் சாபம். தீவிரமான யுத்தம். அரக்கன் ஜலந்தர் தேவர்களை வென்றான். அவனை வீழ்த்த முடியாமல் தேவர்கள் தவித்தனர். ஜலந்தரின் சக்திக்கு காரணம் அவன் மனைவி பிருந்தாவின் கற்புத்திரம். அவள் கணவருக்காக விரதம் இருந்து அவனை அழிக்க முடியாதவனாக மாற்றினாள். விஷ்ணு யோசித்தார், இந்த அரக்கனை அழிக்க முடியுமா? பிருந்தாவின் விரதம் காரணமாக அவன் அழிய மாட்டான். ஒரு யோசனை வந்தது. விஷ்ணு ஜலந்தரின் வடிவில் பிருந்தாவிடம் சென்றார்.
அவள் தன்னுடைய கணவராக நினைத்து அவனுடன் இருந்தாள். அந்த கணத்தில் சிவன் ஜலந்தரை கொன்றார். பிருந்தா உண்மையை அறிந்ததும் அவள் மனம் சிதைந்தது. நீயும் உன் மனைவியுடன் பிரிந்து துன்பப்படுவாய் என்று விஷ்ணுவை சபித்தாள். இந்த சாபம் ராமராக பிறந்த விஷ்ணுவின் வாழ்க்கையில் சீதை பிரிவாக உருவெடுத்தது. ராமன், என் மீது வந்த சாபம் இதுதான், என் மனைவியை இழக்க வேண்டியதுதான் என் விதி என்று மனம் தளர்ந்தான். ஆனால் அவன் கடமை, தர்மம், ராஜ்யம் என்பவற்றுக்காக தனிப்பட்ட துன்பங்களை தாங்கிக் கொண்டான். மூன்றாவது சாபம் நாரதரின் சாபம். ஒரு காலத்தில் நாரதர் ஒரு இளவரசியை காதலித்தார். அவளது சுயம்வரத்தில் நாரதர் கலந்து கொண்டார். ஆனால் விஷ்ணு நாரதரின் முகத்தை குரங்கு போல மாற்றினார். இளவரசி நாரதரை பார்த்து சிரித்தாள். நாரதர் அவமானப்பட்டார். நீயும் உன் மனைவியுடன் இணைந்து வாழ முடியாமல் பிரிந்து துன்பப்படுவாய் என்று நாரதர் விஷ்ணுவை சபித்தார். இந்த சாபமும் ராமராக பிறந்த விஷ்ணுவின் வாழ்க்கையில் சீதை பிரிவாகவே வெளிப்பட்டது. நாரதரின் சாபம் ராமனின் மனதில் எப்போதும் ஒரு புண்ணாக இருந்தது. அவன், நான் தர்மத்திற்கு உயிர் கொடுக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் சந்தோஷம் ஏன் கிடைக்கவில்லை என்று எண்ணினான். நான்காவது சாபம் பிருகு முனிவரின் சாபம். ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் போர் செய்தனர். அசுரர்களை பாதுகாக்கும் பிருகு முனிவரின் தாயார் விஷ்ணுவை தடுத்து நிறுத்தினார். விஷ்ணு அவளை கொல்ல மனம் வரவில்லை. ஆனால் அவள் தானாக உயிரை விட்டார். பிருகு முனிவர் கோபப்பட்டு, நீயும் உன் மனைவியுடன் பிரிந்து துன்பப்படுவாய் என்று சபித்தார். இந்த சாபமும் ராமனின் வாழ்க்கையில் சீதை பிரிவாகவே வெளிப்பட்டது. ராமன், என் வாழ்க்கை முழுவதும் நான் தர்மத்தையே பின்பற்றினேன், ஆனால் விதி என்னை என் அன்பு மனைவியிடமிருந்து பிரித்தது என்று எண்ணினான். இந்த நான்கு சாபங்களும் ராமனின் வாழ்க்கையை மாற்றியவை. அவன் கடவுளாக இருந்தாலும் மனித வாழ்வின் துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு இருந்தது. சாபங்களின் விளைவுகள். ராமனின் வாழ்க்கையில் இந்த சாபங்கள் பல்வேறு விதமாக வெளிப்பட்டன. ராவணனும் கும்பகர்ணனும் அவனது எதிரிகளாக உருவெடுத்தனர். சீதை பிரிவும் அவன் வாழ்நாளில் பெரும் துன்பமாக இருந்தது. அவன் சகோதரர்களையும் மனைவியையும் ராஜ்யத்தையும் இழந்து தனிமையில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. அயோத்தியில் இரவு நேரம். ராமன் அரண்மனையில் தனிமையில் அமர்ந்திருக்கிறான். அவன் கண்களில் துயரம். என் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போது வரும்? என் மக்களின் நலனுக்காக, என் குடும்பத்திற்காக, என் தர்மத்திற்காக நான் என் வாழ்நாளை அர்ப்பணித்தேன். ஆனால் என் மனதில் எப்போதும் ஒரு வெறுமை.
அவனது நினைவில் சீதை வனத்தில் தனியாக இருப்பது, அவள் கண்களில் நீர். என் கணவன் என்னை விட்டுவிட்டான், நான் எந்த தவறு செய்தேன்? என் வாழ்க்கை முழுவதும் அவனுக்காகவே வாழ்ந்தேன். ஆனால் விதி என்னை பிரித்தது. ராமனின் சகோதரர்கள் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் அனைவரும் துயரத்தில். நாம் எதற்காக இப்படி துன்பப்பட வேண்டும்? நம் சகோதரனுக்கு இந்த துன்பம் ஏன் வந்தது என்று அவர்கள் எண்ணினார்கள். இந்த 4 சாபங்கள் ராமனின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றின. அவன் கடவுளாக இருந்தாலும் மனித வாழ்வின் துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு இருந்தது. அவன் தர்மத்திற்காக, ராஜ்யத்திற்காக, குடும்பத்திற்காக தனிப்பட்ட துன்பங்களை தாங்கிக் கொண்டான். அவன் வாழ்க்கை ஒரு பாடமாக மாறியது. விதி எதுவாக இருந்தாலும் தர்மம் முக்கியம். துன்பம் வந்தாலும் அதை தாங்கி முன்னேற வேண்டும் என்பதே அவனது வாழ்வின் பாடம். நாம் அனைவரும் ராமனின் வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். விதி எதுவாக இருந்தாலும் நம் கடமையை செய்ய வேண்டும். துன்பம் வந்தாலும் அதை தாங்கி முன்னேற வேண்டும். இதுதான் ராமனின் வாழ்க்கையின் உண்மை. அவன் கடவுளாக இருந்தாலும் விதியின் வலையில் சிக்காமல் இருக்க முடியவில்லை. 4 சாபங்கள் அவனது வாழ்க்கையை மாற்றின. ஆனால் அவன் தர்மத்திற்காக, ராஜ்யத்திற்காக, குடும்பத்திற்காக தனிப்பட்ட துன்பங்களை தாங்கிக் கொண்டான். இப்போது இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழும். நாம் வாழும் வாழ்க்கையிலும் விதி, சாபம், தர்மம் இவை எப்படி செயல்படுகின்றன? உங்கள் பதிலை கீழே கமெண்டில் எழுதுங்கள். அடுத்த வீடியோவை பார்ப்பதற்காக உடனே கிளிக் செய்யுங்கள்.